திருவன் சரணை. அதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரர் குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சபின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், இன்றைய உலகத்தில் வாழும் மனிதர் வந்து மனதின் மாயைக்குள்ளே தான் இருக்கிறார். மனதின் மாயையில் இருக்கும் இவர் வெளியில் உலகம் இருக்கிறது என்று நம்பி வாழ்கிறார். அப்போ வெளியில் உலகம் ஒன்று இவர்களுக்கு என்றைக்குமே கிடைச்சது கிடையாது, என்றைக்குமே அகப்பட்டது கிடையாது. வெளி உலகம் ஒன்று கிடையாது, வெளி உலகம் ஒன்று இல்லை. இவர்களுடைய மனதில் தான் உலகம் இருக்கிறது. அப்போ இவர்களுடைய மனதில் தான் இந்த உலகம் இருக்கிறது என்று பிடித்து கொண்டு நினைத்து கொண்டு எடுத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இந்த மனிதர். அப்போ இவர் இவர் வந்து இந்த மனதின் மனதில் உள்ள எண் இரு எண்ணங்களுக்கு இவர் அடிமையாகி போய் கொண்டு இருக்கிறார்கள் இருக்கிறாரே தவிர இவருக்கு வெளியில் வெளியில் உள்ள உலகம் பற்றி எந்த ஒரு அனுபவமும் கிடையாது. ஆனால் இவர் சொல்வார், எனக்கு எல்லாமே இருக்கிறது, எனக்கு எல்லாம் இருக்கிறது அப்படி என்று சொல்வார். ஏன் இந்த கேட்குது, இந்த பார்க்கிறேன், இந்த என்னால் உணர முடியுது, ஏன் இந்த இருக்குது, அந்த கேட்குது அப்படின்னு சொல்லி சொல்வார். ஆனால் அவை எல்லாமே மனதின் மாயை என்பது வந்து அவருக்கு தெரியாத உண்மை. அவருக்கு ம அவர் மனதின் மாயையில் அகப்பட்டு இருக்கிறாரே தவிர அவருக்கு வெளி உலகத்தை பற்றின எந்த ஒரு அனுபவமும் இல்லை. அப்படி ஒரு அனுபவம் இந்த உலகத்தில் யாருக்குமே இல்லை. அவர் நினச்சி கொண்டிருக்கார் உலகம் இருக்கிறது என்று. அப்போ இதுதான் மனதின் மாயை. அப்போ அந்த மனதின் மாயையில் வாழும் மனிதன் கர்ம பூமியில் தான் இருக்கிறார். கர்மா என்கிற கர்ம பூமியை கர்மத்தை சேர்த்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார். அப்போ இவருக்கு பிறப்பு இறப்பு என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. இவருடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. காரணம், இவர் உண்மையை சந்திக்கவில்லை, சத்தியத்தை இவர் சந்திக்கவில்லை. சத்தியம் என்ன அப்படின்ட்டு தெரியாத இவர் மனதின் மாயைக்கு அகப்பட்டு உலகம் உண்மை என நம்பி போய் கொண்டிருப்பவர். அப்போ அந்த உலகத்துக்கு நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி, விருப்பு வெறுப்போடு இவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போது விருப்பு வெறுப்போடு இருக்கும் இவருக்கு அதுவே காரணமாக இருந்த இந்த கர்மாவாக வந்து அவருடைய பிறப்பு சம்பவம் நடந்து கொண்டே இருக்கிறது. மானிய மக்ரோ அதிமானிய குக்குரோ என்பது போல மானிய என்கிற அந்த ஈகோ, இந்த ஆணவம் இருப்பதன் காரணமாக, அவருடைய ஆணவத்தின் காரணமாக, ஈகோவின் காரணமாக அவர் குரங்காகவோ அல்லது நாயாகவோ அவர் பிறந்து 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 இந்த சம்சார பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
அது இதுக்கு முடிவே கிடையாது. இப்போ உலகத்தில் வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் இந்த துஷ்டியில் தான் இருக்கிறாங்க. இதுதான் ஆத்ம துஷ்டி. இந்த ஆத்ம துஷ்டியில் தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் மனதின் மாயைக்குத்தான் அக அகப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மனம் சொல்வதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். மனம் சொல்வதை செய்து கொண்டிருக்கும் இவர் மனதின் மாயைக்கு அகப்பட்டிருக்கிறார். அப்போ இது எங்கேயும் உண்மை கிடையாது. சத்தியம் இங்கே எங்கேயுமே இல்லை. சத்தியம் தெரியாதவர் தான் அந்த உண்மை தெரியாதவர் தான் அந்த பொய்யான மனதின் மாயைக்குள்ளே வாழ்ந்துகிறார். அப்போ இவர் போவது துன்பத்தை நோக்கி. துன்பத்தை நோக்கி போகும் இவருக்கு இன்பம் கிடையாது. இன்பம் எங்கேயுமே இல்லை. அப்போ இன்பத்தை தேடுறார் இவர். ஆனால் உலகத்தில் எங்கே பார்த்தாலும் இன்பத்தை தேடுறார். நல்ல சுவையை அனுபவிக்கிறார். நல்ல சுவையை சாப்பிட்டா அதில் தான் இன்பம் இருக்கிறது. நல்ல வாசனையை முகர்ந்தால், நல்ல வாசனையை உணர்ந்தால் அங்கே தான் இன்பம் இருக்கிறது. நல்ல ருசி, நல்ல ஸ்பரிசங்களை அனுபவித்தால் அதில் நல்ல இன்பம் இருக்கிறது. நல்ல வர்ணங்களை, நல்ல அழகான வடிவங்களை கண்களுக்கு காமித்தால் இதில் தான் இன்பம் இருக்கிறது. இனிமையான சத்தங்களை கேட்டால், நல்ல இசையை அனுபவித்தால், கேட்டால் இங்கே இனிமை மகிழ்ச்சி இருக்கிறது என்ற இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டதை வெளியில் இருக்கிறது என்று தேடி தேடி இந்த இந்த உற்பத்தி நிலையங்களை போசனை செய்கிறார் இவர். போசனை செய்து இதில் மெருகூட்டி இவர் ஆத்ம துஷ்டியை இன்னும் அதிகரித்து கொண்டே போகிறார். அப்போ இதில் எங்கேயும் இன்பம் கிடையாது, மகிழ்ச்சி கிடையாது. கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை. கண் இல்லை என்றால் வெளியில் உலகம் இருக்கிறதா? காதுக்கு கேட்பது வெளியில் இல்லை. காது இல்லை என்றால் சத்தம் சத்தம் என்பது வந்து வெளியில் இருக்கிறதா? மூக்கு இல்லை என்றால் வாசனை மற்றும் துர்நாற்றம் வெளியில் இருக்கிறதா? நாக்கு இல்லை என்றால் சுவை வந்து வெளியில் இருக்கிறதா? உடம்பு இல்லை என்றால் உற்பத்தி நிலையங்கள் அனைத்தும் இல்லை என்றால் செயல் இழந்து விட்டால் எங்கே இருக்கிறது உலகம்? அப்போ உலகம் என்பது வந்து எங்கேயும் இருப்பது கிடையாது. அப்போ நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீங்க உலகம் இருக்குது, உலகம் இருக்குது, எல்லாமே இருக்குது, இனிமையானது இல்லை, இனிமையானது எல்லாமே இருக்கிறது. அந்த இனிமையை மக இன்பத்தை அனுபவிக்க போகிறீங்க. ஆனால் உங்களுக்கு எங்கேயும் இன்பம் கிடையாது, இனிமை எங்கேயுமே இல்லை. அதில் எல்லாமே துன்பம். துன்பத்தை நோக்கித்தான் நீங்கள் போய் கொண்டிருக்கீங்க. உங்களுக்கு துன்பத்தை தான் அனுபவிக்க நேரிடுமே தவிர உங்களுக்கு எங்கேயுமே இன்பம் கிடையாது. இன்பத்தை உங்களால் அனுபவிக்க முடியாது. அப்படி ஒன்று அங்கே இல்லை. அப்போ அப்படி ஒன்று இல்லாத துன்பத்தை போய் நோக்கி போய் கொண்டிருக்கும் நீங்கள் என்றைக்குமே இன்பத்தை சந்திக்க முடியாது, இன்பத்தை அனுபவிக்க முடியாது. உற்பத்தி நிலையங்களை போசனை செய்து இதில் இன்பத்தை பெறும் நீங்கள் என்றைக்குமே நிரந்தரமான இன்பம் மகிழ்ச்சி என்னவென்று தெரியாத மூடர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க.
இப்போ இவரைத்தான் பகவான் buddha அவர்கள் கூறினார்கள், அஸ்ருதவத் புதக்ஜன மித்யா துஷ்டிக உம்மந்தக்க என்று. மித்யா துஷ்டிக என்பது வந்து உலகம் உண்மையாக இருக்கிறது என்று நம்பி இதில் வாழும் மனிதர் தான் மித்யா துஷ்டிக. உம்மந்தக்க என்றால் ஒரு பைத்தியக்காரர் என்று பகவான் buddha அவர்கள் கூறுகிறார்கள். பைத்தியக்காரரை போல அவர் வாழ்கிறாரே தவிர அவருக்கு உண்மை என்ன சத்தியம் என்னன்னு தெரியாது. அவர் சுத்தவத் பாவைக்கு வரணும். சுத்தவத் ஆறு ஸ்ராவகருக்குத்தான் இதை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ அஸ்ருத்தவத் என்கிற இந்த சத்தியத்தை கேட்காதவருக்கு இதை புரிந்து கொள்ள முடியாது. அப்போ ஸ்ருத்தவத் என்கிறதை கேட்கும் ஆரிய ஸ்ராவருக்க ஸ்ராவக என்பவருக்குத்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். அப்போ இதை புரிந்து கொள்பவர் அங்கிருந்து விடை விடுதலை அடைய அந்த விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்கிறார். பகவான் buddha சென்ற வழியில் பயணம் செய்கிறார். ஸ்ராவக buddha என்ற buddha சுபாவத்தை அடைகிறார். இப்போ அவருக்கு இங்கே எதுவும் உண்மை கிடையாது. உலகம் என்பது மனதின் மாயை என்பதை புரிந்து கொண்டவர், கற்பனை என்பதை புரிந்து கொண்டவர், இது அனைத்தும் கனவு என்பதை புரிந்து கொண்டவர், சத்திய ஞானம் அடைந்தவர். அப்போ இது ஒரு உதாரணத்தை நாங்கள் கூறுவதாக இருந்தால், கண்ணாடியை நாங்கள் பாவிக்கிறோம். முகம் பார்க்கும் கண்ணாடியை பாவிக்கிறோம். அதில் பார்த்தால் எல்லாமே இருக்கிறது. கண்ணாடிக்குள்ளே எதை பார்த்தாலும் எல்லாமே இருக்கும். வீடு இருக்குது, வாசல் இருக்குது, கதவு இருக்குது, ஜன்னல் இருக்குது, அம்மா இருக்கார், அப்பா இருக்கார், அண்ணன் தம்பி, காசு, தங்கம், பணம், என்ன இருக்குது, என்ன இல்லாமல் கண்ணாடியில் பார்த்தா எல்லாமே கண்ணாடியில் இருக்குது. ஆனால் கண்ணாடிக்குள்ளே ஏதாவது இருக்குதா? கண்ணாடிக்குள்ளே எதுவுமே கிடையாது. கண்ணாடிக்குள்ளே எதுவுமே இல்லை. அப்போ இதே போல தான் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். கண்ணாடிக்குள்ளே எதுவுமே இல்லாததை போல் நாங்கள் கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது என்ற அந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது எங்கேயுமே இல்லை, எங்கேயுமே இல்லை. கண்ணாடியில் தெரிந்ததைப் போல கண்ணாடியில் தெரியுது, ஆனால் கண்ணாடிக்குள்ளே இல்லை. ஆனால் அதே போலத்தான் இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது எங்கேயுமே இல்லை, அது மனதில் தான் இருக்கிறது. அவை அனைத்தும் எண்ணங்கள். மேசை, கதிரை, கட்டில், மெத்தை, கதவு, ஜன்னல், அம்மா, அப்பா, அண்ணன், தங்கை, காசு, பணம், சூரியன், சந்திரன், இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், ஜப்பான், இவை எல்லாமே எண்ணங்கள். எண்ணங்கள் அனைத்தும் மனதில் தான் இருக்கிறது. இவை அனைத்தும் கற்பனை. அப்போ இதை எப்படி நாங்கள் கற்பனை என்று புரிந்து கொள்வது என்பதை புரிந்து கொள்ள ஒரு எண்ணத்தை எடுத்து நாங்கள் பார்க்க வேண்டும். ஒரு எண்ணத்தை எடுத்து இதில் உண்மை இருக்கிறதா என்று நாங்கள் பார்க்க வேண்டும். உதாரணமாக மாமரம் என்கிறது வந்து கண்களுக்கு தெரிந்த வர்ணம், கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், ஒரு வடிவம். காதுக்கு கொடுத்தார்கள் சத்தத்தை மாமரம் என்று. காதுகளுக்கு சத்தம் மட்டும்தான், கண்களுக்கு வர்ணம் அல்லது வடிவம் மட்டும்தான். மூக்குக்கு வந்து வாசனை மட்டும், துர்நானம் துர்நாற்றம் மட்டும்தான். நாக்குக்கு வந்து சுவை மட்டும்தான். உடம்புக்கு வந்து குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள் மட்டும்தான். அப்போ இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணம் தான் மாமரம். அப்போ இந்த அதான் நாங்கள் பிறந்த போது பிஞ்சு குழந்தையின் மனம் எப்படி இந்த பிரபாஸ்வரமாக இருந்த மனது தூய்மையான தூய்மையாக இருந்த மனது எப்படி தூய்மையற்ற நிலையை அடைந்தது, பிரபாஸ்வரமாக இருந்த மனது எப்படி பிரபாஸ்வரம் அற்ற நிலையை அடைந்தது என்பதை இந்த புப்பே நிவாசானுசதி ஞானம் என்கிற இந்த முதல் மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொள்பவருக்குத்தான் இது புரியும். இல்லாட்டி அவருக்கு புரியாது, புரிய வாய்ப்பே கிடையாது. அதான் ம மனம் உருவான விதம் பற்றி தேடும் ஞானம் புப்பே நிவாசானுசதி ஞானம். அப்போ இந்த ஞானம் வழியாக அவர் மனம் உருவான விதம் பற்றி ஒரு ஆழ்ந்த சிந்தனையை, ஒரு விமர்சனத்தை செய்கிறார். மனம் உருவான விதம் பற்றி பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு உலகம் ஒன்று இருக்கலை. மாமரம், வாழை மரம், தென்னை மரம், பலா மரம். இது பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு ஏதாவது இருந்துச்சா? பிறந்தபோது குழந்தைக்கு எதுவுமே இருக்கலை. ஆனால் அந்த கண்ணாடிக்கு தெரிந்ததை போல் கண்களுக்கு கண்களுக்கு கண்ணாடியில் தெரிந்தது எல்லாமே. கண்ணாடிக்கு தெரிந்தது கண்ணாடியில் பார்ப்பதை போல் கண்களுக்கு தெரிந்தது, காதுக்கு கேட்டது, மூக்குக்கு உணர்ந்தது, நாக்குக்கு உணர்ந்தது, உடம்புக்கு உணர்ந்தது. இந்த உற்பத்தி நிலையங்கள் அனைத்தும் ஒன்றாக இணை இருந்தது. இவை அனைத்தும் இயங்கியது. ஆனால் மனம் ஒன்று அங்கே இரு உருவாகி இருக்கலை. மனம் வந்து பிரபாஸ்வரமான நிலையில் இருந்தது, தூய்மையான நிலையில் இருந்தது. அப்போது இந்த உற்பத்தி நிலையங்கள் அனைத்தும் ஒன்றாக இணைந்த போதுதான் அது வெளியில் இருக்கிறது என்று குழந்தை பிடித்து கொள்ளுகிறது. உதாரணமாக அம்மா என்ற சத்தம் சத்தத்தை கொடுக்கிறார்கள் காதுக்கு, கண்களுக்கு வர்ணத்தை காட்டி, வர்ணத்தை கண்களுக்கு வடிவத்தை காட்டி, காதுகளுக்கு சத்தத்தை கொடுத்தார்கள் அம்மா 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 என்று. அப்போ இந்த அம்மா இப்படி இப்படித்தான் உருவானார். அப்போ கண்ணும் காதும் இணைந்தவர் தான் அம்மா. கண்ணும் காதும் இணைந்த ஒரு எண்ணம் தான் அம்மா. அப்போ எண்ணம் வந்து வந்து வெளியில் இருக்கிறதா? வெளியில் கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. இப்போ மனம் உருவான விதம் இப்போ இதுதான். அப்போ இதுதான் ஆன்மா உருவான விதம். அப்போ ஆத்ம துஷ்டியில் தான் மா அம்மா இருக்கிறார் என்றது குழந்தை பிடித்து கொள்ளுகிறது. அப்போ இது அப்போ அம்மா வெளியில் இருப்பவர் கிடையாது, அம்மா வந்து மனதில் தான் இருக்கிறார். அம்மா என்பது வந்து ஒரு எண்ணம் மட்டும்தான். அப்போ இது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்தது.
சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் அம்மா. அம்மா என்பவர் ஒரு எண்ணம். இப்போ எண்ணம் மனதில் இருப்பதைத்தான் நாங்கள் இன்றைக்கு உலகம் வெளியில் இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்போது மாமரத்தில் ஐயாயிரம் இலைகள் இருந்தால் அந்த ஐயாயிரம் ஒரு இலையை நாங்கள் எடுத்து அதை நன்றாக பரிசீலனை செய்து பார்த்தால் அந்த ஐயாயிரம் இலைகளையும் நாங்கள் பார்த்ததற்கு பரிசீலனை செய்ததற்கு சமமாகும். இதே போலத்தான் நாங்கள் ஒரு எண்ணத்தை, இந்த அம்மா என்ற எண்ணத்தை எடுத்து பார்த்தால் அம்மா வெளியில் இருக்கிறாரா என்று பார்த்தால் அம்மா என்ற எண்ணத்தில் மனம் மனம் உருவானது. மனம் உருவான விதத்தில் அம்மா வெளியில் இருக்கிறார் என்று பிடித்து கொண்டது. அந்த பிடிப்பு தான் ஆத்ம துஷ்டி. ஆனால் இந்த சத்தியத்தை காண்பவர் வெளியில் அல்ல, மனதில் தான் என்பதை இவர் புரிந்து கொள்கிறார். அவர் புரிந்து கொள்ளும் போது அம்மா என்ற உலகத்திலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். மனதின் மாயையிலிருந்து அவர் விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்ய இந்த சத்திய ஞானத்துக்கு அவர் வருகிறார். அப்போ அம்மா வெளியில் இல்லை என்றால், சத்தியத்தை புரிந்து கொள்கிறார் என்றால் அப்பதான் சத்திய ஞானம் அடை அடைபவர். அப்போ அம்மா வெளியில் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து கொள்பவர் மனதின் மாயைக்கு மனதில் தான் இருக்கிறார் என்ற என்பதை புரிந்து கொள்கிறார். அப்போ இதுதான் சத்திய ஞானம். அப்போ இந்த சத்திய ஞானம் அடைந்தவர் கிருத்திய ஞானம் வழியாக அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. சத்திய ஞானம் என்பது வந்து எண்ணங்கள் அல்ல. அனைத்து எண்ணங்களும் மனதின் மாயை. இந்த மாமரத்தில் உள்ள ஐயாயிரம் இலைகளைப் போலத்தான் எண்ணங்கள் அனைத்தும் மனதின் மாயை, கற்பனை. இதில் எங்கேயுமே உண்மை கிடையாது. இது எல்லாமே பொய். பொய்யான கற்பனையில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு நினைத்து கொண்டு பிடித்து கொண்டு இப்போ இந்த பிடிப்பிலிருந்து நாங்கள் விடுதலை அடைகிறோம். இந்த மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொள்ளும் போது, மனம் உருவான விதம் பற்றி இந்த சத்தியத்தை கேட்கும்போது இதை கேட்டு தெரிந்து புரிந்து கொள்கிறார். அவர் புரிந்து கொள்ளும் போது ஆத்ம துஷ்டியில் இருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போ ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட பிடித்து கொண்ட உலகத்திலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். காம பூமியிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த அவர் கர்ம பூமியிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். கர்மா என்கிற கர்ம பூமியிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அவருக்கு மீண்டும் கர்மம் பரிச பரிசளிப்பதற்கு அவருக்கு உலகம் ஒன்று இல்லை. அவருக்கு உலகம் இல்லை. காம பூமியிலிருந்து உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த போது மானிய மக்கரோ அதிமானிய குக்குரோ என்பதை போல அவருக்கு ஈகோ கிடையாது. ஈகோ இல்லை, அவருக்கு ஆணவம் இல்லை. ஆணவம் இல்லாட்டி அவர் அந்த சமத்த நிலைக்கு வருகிறார், சமநிலைக்கு வருகிறார். அப்போ அந்த ஈகோ ஆணவம் அழியப்படுகிறது, குறையப்படுகிறது, இப்போ இந்த கரையப்படுகிறது. இப்போ இந்த கரைந்ததன் காரணமாக வெளி உலகத்திலிருந்து அவர் விடுதலை அடைந்த போது அவர் மாமரம், வாழை மரம், தென்னை மரம், பலாமரம் என்றைக்கும் போல கண்களுக்கு தெரிவது தெரியும், காதுக்கு கேட்பது கேட்கும், மூக்குக்கு உணர்வது உணரும், நாக்குக்கு உணர்வது உணரும், உடம்புக்கு உணர்வது உணரப்படும், ஆனால் இவை அனைத்தும் சென்சர்களால் உருவாக்கப்பட்டது என்ற சத்தியத்தை உணர்ந்தவர் மீண்டும் அதற்கு ஏமாற மாட்டார். இப்போ ஏமாற்றம் அடையாத சத்திய ஞானம் அடைந்த பிரக்ஞாவந்தர் இவர்தான். பிரக்ஞாவந்தன் சாயந்தம்மோ நியாயந்தம்மோ துப்பஞச என்ற இந்த பிரக்ஞாவந்தருக்கு தான் இதை புரிந்து கொள்ள முடிகிறது. அவர் பிரக்ஞா பாவித்தப்பங் விஞ்ஞானம் பரிஞையங் என்று பகவான் buddha கூறிய பிரக்ஞாவுக்குள் விழித்து கொண்டவர், இந்த சத்திய ஞானத்துக்குள் விழித்து கொண்டவர் மீண்டும் மனதின் மாயைக்கு அகப்பட மாட்டார். பொய்யான உலகத்துக்கு அவர் கற்பனையை வளர்த்து கொண்டு மீண்டும் அதற்கு போக மாட்டார். அப்போ அதிலிருந்து விடுதலை அடைந்தவர் சாந்தமான இனிமையான சுவையோடு அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அதுதான் சத்திய ஞானம் என்ற அந்த உணர்விற்கு அவர் விழித்து கொள்கிறார். சத்தியத்துக்குள் விழித்து கொள்கிறார், உணர்வுக்குள் விழித்து கொள்கிறார். இப்போ அந்த உணர்வு என்பது வந்து எண்ணம் கிடையாது. இது வந்து உப்பை போல. உப்பை நாங்கள் சாப்பிடுகிறோம், அந்த சாப்பிட்ட உப்பை நாங்கள் உணர்கிறோம். அந்த உணர்ந்த உணர்வை எண்ணங்களால் வடிவமைக்க முடியாது, சொல்ல முடியாது. அப்படி நாங்கள் எண்ணங்களால் அதை சொன்னாலும் வடிவமைத்து அது இப்படிப்பட்டது அப்படிப்பட்டது என்று எவ்வளவு எப்படி எப்படியெல்லாம் சொன்னாலும் அது அனைத்தும் கற்பனை, மனதின் மாயை. எண்ணங்கள் அனைத்தும் மனதின் மாயை, கற்பனை, அதில் உண்மை கிடையாது. அந்த உணர்ந்த உணர்வை யாராலும் சொல்ல முடியாது. அப்போ இதே போல தான் சத்திய ஞானத்தை அடைந்த சத்திய ஞானம் அடைந்த உணர்வுக்குள் விழித்து கொண்டவர் இந்த உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார். அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. பகவான் buddha சென்ற வழியில் அவர் பயணம் செய்து ஸ்ராவக buddha என்ற buddha சுபாவத்தை அடைந்து நிர்வாணம் அடைகிறார். அப்போ இதுதான் பகவான் buddha கூறிய வழி. மனதில் மேலும் வழி, துன்பத்தில் மேலும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்ற இந்த வழியைத்தான் பகவான் buddha அவர்கள் வலியுறுத்தினார்கள். அப்போ இந்த மனிதர்கள் இந்த இன்றைய உலகத்தில் வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் கர்மா என்கிற கர்ம பூமியில் ஈகோவில், ஆணவத்தில், அகங்காரத்தில் வாழ்கிறார்கள். அப்போ அவர்கள் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டதன் பிறகு அவர் ஈகோவிலிருந்து விடுதலை அடைகிறார். ஆணவம் அகங்காரத்திலிருந்து விடுதலை அடைந்து சாந்தமான இனிமையான சுவைக்கு வந்து நிர்வாண சுவையோடு அவர் இனிமையான இன்பத்தில் அவர் இருக்கிறார். அப்போ இதுதான் நிரந்தரமான இன்பம், நிரந்தரமான ஆனந்தம், நிரந்தரமான பேரின்பம் இங்கே தான் இருக்கிறது. இந்த சுவை இங்கே தான் இருக்கிறது. அப்போ அவர் வந்து ஆடம்பரமான வாழ்க்கையிலிருந்து எளிமையான வாழ்க்கைக்கு வந்தவர். அவருக்கு எது இருந்தாலும் ஒன்று, இல்லை என்றாலும் ஒன்று, அவருக்கு கிடைப்பதில் மகிழ்ச்சி அடைவார், ஆனந்தம் அடைவார். அங்கேதான் அந்த எளிமையான அமைதி இருக்கிறது, இங்கேதான். இதைத்தான் பகவான் buddha அவர்கள் வலியுறுத்தினார்கள். இந்த அமைதியைத்தான் பகவான் buddha அவர்கள் விரும்பினார்கள். இந்த அமைதியில் தான் இந்த ஆனந்தம் இருக்கிறது, பேரின்பம் இருக்கிறது. அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு நீங்கள் இந்த ஆனந்தம் அடைய, இந்த அமைதியை பெற இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணை.